Indian toilet use பண்ணுறது பெஸ்ட்டாக, வெஸ்டர்ன் டாய்லெட் யூஸ் பண்ணுறது பெஸ்ட்டாக அப்படின்றத பார்க்கலாம். பெஸ்ட்டுன்றதை விட நம் உடல் ஆரோக்கியத்திற்கு மிகச்சிறந்தது என்ன அப்படின்றத பார்க்கலாம். This me doctor Pavithra Ravichandran. Indian toilet use பண்ணுறது தான் நம் உடல் ஆரோக்கியத்திற்கு மிக மிக சிறந்தது. ஏன் அப்படின்னா இப்போ நிறைய பேருக்கு வந்துட்டு கான்ஸ்டிபேஷன், மலச்சிக்கல் இருக்குது. இதுக்கு மிக முக்கிய காரணம் என்னென்னா நம் வீடுகளில் பயன்படுத்தும் வெஸ்டர்ன் டாய்லெட் தான். இந்தியன் டாய்லெட்டில் வந்துட்டு ஸ்குவாட்டிங் பொசிஷன், குத்த வச்சு அமரும் போது நம்மளோட அப்டாமன் மசில்ஸ்லாம் வந்துட்டு ஒரு ப்ரெஷர் ஏற்பட்டு ஈஸியாக வந்துட்டு மோஷன் பாஸ் ஆகும். இதே மாதிரி இந்தியன் டாய்லெட்டில் இந்த ஸ்குவாட்டிங் பொசிஷனில் அமர்வது ஒரு யோகா பயிற்சியும் கூட. ப்ரெக்னென்ட் லேடிஸ் எல்லாரும் வந்துட்டு இந்தியன் டாய்லெட்டில் ஸ்குவாட்டிங் பொசிஷனில் உட்காந்து மலம் கழிக்கும் போது நார்மல் டெலிவரிக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வெஸ்டர்ன் டாய்லெட் யார் தான் யூஸ் பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு தோணும். வெஸ்டர்ன் டாய்லெட் வந்துட்டு old age people, knee joint pain, leg pain, அதேமாதிரி லோவர் பேக் பெயின் இருக்கவங்க, ஏதாவது சர்ஜரி பண்ணியிருக்கவங்க எல்லாரும் வந்துட்டு வெஸ்டர்ன் டாய்லெட் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி நீங்கள் இந்தியன் டாய்லெட் யூஸ் பண்ணாலும் சரி, வெஸ்டர்ன் டாய்லெட் யூஸ் பண்ணாலும் சரி, நீங்கள் ஈஸ்ட் அண்ட் வெஸ்ட் டைரக்ஷனில் உட்காந்து மோஷன் பாஸ் பண்ணக்கூடாது. கிழக்கு மற்றும் மேற்கு நோக்கி திசையில் அமர்ந்து மலம் கழிக்கக்கூடாது. இது உங்கள் உடல் ஆரோக்கியத்திற்கு வந்துட்டு மிக பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும்.
இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் ஹெல்த் டிப்ஸ்க்கு என்னை ஃபாலோ பண்ணிடுங்க. Thank you so much.